சாமி வர்ற உடம்பு இருக்குல்ல, அந்த தேகம் எப்படி இருக்கணும்? அதாவதுங்க, சாமி நம்ம மேலே வருது அப்படின்னா நம்ம உடம்பு வந்து அதோட இருப்பிடம். நாம் எப்படி நம்ம வீட்டில் தங்கி வாழ்கிறோமோ அதே மாதிரி சாமியாடிகளோட அந்த உடம்பானது தெய்வத்தோட இருப்பிடம், அது தங்குற வீடுன்னே சொல்லணும். இப்போ என் சாமி வருது அப்படின்னா என் சாமி வந்து எனக்குள்ளே தங்கி என்னைய தொட்டு என் மேலே நிற்க அதோட வாகனம், அதோட இருப்பிடம் தான் நான். என்னுடைய தேகம் எப்படி இருக்கணும், என்னுடைய உடம்பு எப்படி இருக்கணும்? நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், உடலாலையும் வரும், மனதளவுலையும் வரும். சரி, உடலால் வரதை முதல்ல பேசுவோம். உடலால் வருது அப்படின்னா என்னுடைய உடல் வந்து எனக்கு கட்டுப்படாது. கட்டுப்படாதுன்னா என்னுடைய ஆசாபாசங்கள் இருக்குல்ல, அந்த ஆசாபாசங்கள் வந்து அதுக்கு வந்து என்னுடைய உடம்பானது கட்டுப்படாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் ஏதாவது ஒரு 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 பொருளை வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னா, நான் என்னதான் முயற்சி பண்ணாலும் அதை சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது. அதே மாதிரி இது போன்று என்னுடைய உடம்பானது இந்த காமம் சார்ந்து ஒரு சில விஷயங்களுக்கு கட்டுப்படாது. அப்போ இது போன்ற அந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உடம்பு கட்டுப்படாமல் அந்த ஆசாபாசங்களுக்கு அடிமையாகும் பார்த்தீங்களா, அதை வந்து நாம் சரி பண்ணிக்கிறணும். சரிங்க, இதை சரி பண்ணவே முடியலை. அதாவது இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சாமி வந்து எதுக்கு விரதம் பிடிச்சி கடுமையான விரதம் பிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த உடல் சுத்தமும் உள்ளம் சுத்தமுமா இருந்தாதான் அந்த சாமி நம்ம மேலே வந்து நின்று அழகா அருள்வாக்கு சொல்லும், நான் இருக்கேங்கிறத நம்ம உணர வைக்கும். அப்போ இது போன்று உடல் ரீதியாக வர்ற பிரச்சனைகள் வந்து இந்த சிறு வயதில் சாமியை சுமக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய இருக்கும். அவங்களாம் அதை வெளியே சொல்ல மாட்டாங்க, அவங்களாலேயே முடியாது. அவங்களுக்கே ஒரு சில குற்ற உணர்ச்சிகள்லாம் இருக்கும். நாம் செஞ்ச தவறு நம்ம மேலே இருக்க சாமியை பாதிக்குமா, நம்ம மேலே இருக்க சாமி நம்மக்கிட்ட பேச இது குறுக்க நிற்குமா, ஆனால் இருந்தாலும் அதை பண்ண முடியலையே எப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு சில வலிகள், ஒரு சில குற்ற உணர்ச்சிகள்லாம் இருக்கும். இளம் வயது ஆண்களுக்கு இருக்கும், பெண்களுக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் சூழ்நிலை, அதாவது தான் நினைச்சாலும் அந்த சுற்றி இருக்க அந்த சூழ்நிலை வந்து அவங்களுக்கு சரியாக ஒத்துழைக்காம, அதனால நம்ம குடும்பத்தில் இப்படி ஆயிருச்சு நம்ம வந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கவலைகள் இருக்கும். அப்போ இது போன்று உடல் சார்ந்து இருக்கிறத நாம் சரி பண்ண முயற்சி பண்ணணும். ஏன் அப்படின்னா, என்னுடைய உடல் சரியா இல்லை அப்படின்னா அந்த இருப்பிடம், என் சாமி வர்ற அந்த இருப்பிடம், அந்த வீடு சரியா இல்லை அப்படின்னா என் சாமி என்கிட்ட வராது, கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும். என் சாமி ஒதுங்கி நின்றுச்சு அப்படின்னா என்ன நடக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்னெல்லாம் நடக்க போகுது, என் தெய்வத்தோட நிலை என்ன அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. என் என் தெய்வம் என்ன நெருங்கி எனக்குள்ள நின்னாத்தான் கனவுகளாலும் அசரீத வாக்குகளாலும் தெய்வம் இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குதப்பா, இதெல்லாம் நடக்க போகுதப்பான்னு படம் போட்டு காட்டும். அப்போ அந்த உடல் சுத்தம் இல்லை அப்படின்னா அது சாமி நம்மக்கிட்ட பேசாது, ஒதுங்கி நிற்கும். சரிங்க, முயற்சி பண்ணுறோம். அந்த முயற்சி நம்மளால் எவ்வளவோ முயற்சி பண்ணி அதை சரி பண்ண முடியலை அப்படின்னா தெய்வத்துக்காக ஒரு சில கட்டுப்பாடுகளை நம்ம கண்டிப்பாக விதிச்சிடணும். எப்படின்னா, இந்த நாட்கள், இந்த நேரங்கள், இவ்வளவு நாட்கள் வந்து தெய்வத்தை தவிர வேற என்ன பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வத்துக்காக அந்த நாட்களை அர்ப்பணிக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த விரதத்திலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். என்ன என்னுடைய உடலை வந்து நான் சுத்தமாக வச்சுக்கிருவேன், என்னுடைய ஆசாபாசங்களை நான் கட்டுப்படுத்திக்கிருவேன் அப்படிங்கிற ஒரு சில நமக்குள்ளேயே நாம் ஒரு சில விதிமுறைகளை வகுத்து வாரத்தில் ஒரு நாளாவது நாம் அந்த விதிமுறைகளுக்கு இணங்க அந்த குலதெய்வங்களுக்காக நம்மளுடைய ஆசாபாசங்களை கட்டுப்படுத்தி, நம்மளுடைய உடல் உணர்வுகளை கட்டுப்படுத்தி நாம் உடலை நாம் சுத்தமாக வைக்கணும். இது உடல் சார்ந்து. உள்ளம் சார்ந்து வருவோம், மனசு சார்ந்து வருவோம். என் உடல் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா சாமி வந்துருமா? வராது. என் உடலுக்கு அந்த என்னுடைய உடலுக்கு முதன்மையாக முன்னாடி நிற்கிறது என்னுடைய மனம்தான். அந்த ஆசாவாசங்களுக்கு அடிபணிகிறது, ஆசைப்படுறது என்னுடைய மனம், என்னுடைய உள்ளம். அப்போ நான் வந்து என்னுடைய உடம்புல வந்து நான் நல்லா சுத்தபத்தமாக இருந்தாலும் நான் அந்த அனுதினமும் நான் குளிக்கிறேன், எங்கேயும் வே எங்கேயும் வெளியே இந்த மாதிரி தீட்டு சார்ந்த இடங்களுக்கு எங்கேயும் நான் போகிறதில்ல, என் உடம்பு சுத்தமாக இருக்குது. ஆனால் என்னுடைய மனசு சுத்தமாக இல்லை, அது அலைபாயுது அப்படின்னாலும் தெய்வம் ஒதுங்கி நிற்கும். அதாவதுங்க, இது இந்த பதிவு இன்னைக்கு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளவோ பேர் அவங்களுடைய வலியை, அவங்களுடைய வேதனைகளை, இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கிடுவோமே. எப்படி சொல்கிறது, என் மேலே சாமி நல்லா பேசிக்கிட்டே இருக்குது, ஆனால் ஆனால் திடீர்னு என் சாமி என்கிட்ட பேச மாட்டுது, தெரியலை ஏன் என்கிட்ட சாமி பேசின சாமி பேசலை, என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த இடத்துல காரணமாக இருக்கிறது யார்? நம்ம நம்மளுடைய வீடா, இல்லது நம்மளா, இந்த உடம்பா? ஏதோ ஒரு தப்பு நடக்குது. இல்லைன்னா தெய்வம் நம்மக்கிட்ட பேசாமல் இருக்காது. அது என்ன அப்படின்னு நமக்கு கண்டுபிடிக்க இந்த பதிவு உதவியாக இருக்குங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, நான் நல்லா இருந்தால் தான், என் தேகம் நல்லா இருந்தால் தான் சாமி சத்தியமாக வரும். இல்லைன்னா சாமி வராது, ஒதுங்கி நின்றுக்கிறேன். அதே சமயம் என் தெய்வத்துக்கே ஏதாவது ஒரு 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 சில ஒரு சில பிரச்சனைகள் வருது, இல்லது குல மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அல்லது மற்ற சாமியாடிகளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா என் தெய்வமே என்னைய கூப்பிடாது, என்னைய நிப்பாட்டிடும். என்னை நீ இதை செய்ய அதை செய்யுங்கிற அந்த ஒரு அறிவுரையை கொடுக்காது. அந்த ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா அந்த ஒரு விருப்பத்தை கொடுக்காது, அந்த தெய்வத்தின் மேலே இருக்கிற ஆசையை கொடுக்காது. ஏன்? நான் வந்து சுத்தம் இல்லாமல் என்னுடைய தேகமும் என்னுடைய உடலும் இருக்கிற ஒரே காரணம் தான். நிறைய பேருக்கு இதுக்கு நடக்குங்க, நிறைய பேருக்கு நடக்கும். நிறைய பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, சாமியை உணர முடியல, சாமி வீட்டில் இருக்கா இல்லையான்னு தெரியலை. அதுக்கு எல்லாம் முதன்மையான காரணம் இதுவாக தான் இருக்கும். சரிங்க, மன ரீதியாகவும் வரும், உடல் ரீதியாகவும் வரும். சரி, மன ரீதியாக எது மாதிரி வரும் அப்படின்னா, அந்த பணம் இருக்கு பார்த்தீங்களா, பணத்தை வச்சு இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய குலதெய்வங்களுக்காக நான் இவ்வளவு நான் செஞ்சுட்டேன், இவங்கெல்லாம் நீங்கள் செய்யலை, நான் செஞ்சுட்டேன் நீங்களும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஒரு சில குழப்பங்கள் வரும். எல்லாத்துக்குள்ளேயும் வரும், பங்காளிகளுக்குள்ளேயும் வரும், அதாவது பெற்ற தாய் மகனுக்குள்ளேயும் வரும், அண்ணன் தம்பிக்குள்ளேயும் வரும். அந்த அந்த பிரிவினை நாம் எவ்வளவு செஞ்சாலும் நம்ம சாமி நமக்கு திருப்பி கொடுக்குங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் நாம் நின்னோம் அப்படின்னா, அதாவது இந்த இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது கூட ஒரு காரணமாக அமையும். என் புள்ள காசுக்கு ஆசைப்பட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு அவன் நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி தெய்வம் அந்த இடத்துல கொஞ்சம் வருந்தி நிற்கும். அதே சமயம் ஏன்னா நமக்கு அதை புரிய வைக்கும். அதனால் இந்த பதிவின் மூலியமாக நாம் மனதையும் நம்மளுடைய உடலையும் நாம் சுத்தமாக தெளிவாக நாம் வைத்தால் மட்டுமே குலதெய்வத்தோட நாம் அதிகமாக நெருங்கி உரையாடும் ஆற்றலை பெறுவோம். அது நாம் செய்யலை அப்படின்னா குலதெய்வத்தை நாம் அதிகமாக உணர முடியாது. கனவுல தெய்வம் நம்மகிட்ட காட்டி கொடுக்காது, அசரீத வாக்குல நமக்கு காட்டி கொடுக்காது. குலதெய்வத்தை பற்றின சிந்தனைகளே நாம் குறைச்சிரும். நான் எந்த அளவு என் தெய்வத்து மேலே நான் ஈடுபாடாக இருக்கணும், அந்த அளவு ஈடுபாடு இருந்தால் மட்டுமே சாமி என்ன, இப்போ சாமி இப்போ எதுக்கு வந்து சாமி மேலே அதிகமாக பாசம் இருக்குது, அன்பு இருக்குது, ஏன் கவலைப்படுறோம், சாமி இப்படி இருக்கே, குலதெய்வ எல்லாம் இப்படி இருக்கே, குலமக்கள் ஒன்று சேர மாட்றாங்களே, திருவிழாவை கும்ப கும்பிட மாட்றாங்களே, எதுக்கு இப்படி சண்டை சச்சரவுன்னு அது யார் கவலைப்படுவாங்க? தெய்வத்தின் மேலே அக்கறை கொண்டவங்க, தெய்வத்தின் மேலே ஈடுபாடு கொண்டவங்க. அப்படி ஈடுபாடு கொண்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த தெய்வத்தை அந்த தெய்வமே உணர வைக்கும். அப்படி ஈடுபாடே இல்லாதவங்களாம் என்னப்பா சாமி என்னப்பா இருக்கா இல்லையா, சாமியே இல்லைப்பா நம்ம தாப்பாங்கிற மாதிரி அந்த ஒரு மனநிலையை கொண்டு வந்துடும். அதனால சொல்கிறேன், இந்த பதிவில் அன்பர்களுக்கு சுருக்கமாக என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்கள் தெய்வம் உங்கள் கூட நல்லா பேசி விளையாடணுமா, நீங்கள் உங்களுடைய உடலையும் உங்களுடைய உள்ளத்தையும் சுத்தமாக நீங்கள் வைக்கணும். ஆசா பாசங்களுக்கு அதிகமாக இடம் கொடுக்கக்கூடாது. தேவையான அளவு மட்டுமே இருக்காண்டி ஆசாபாசங்களே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. நான் இருக்கேன்னா நான் ஒரு மனுஷன் தான். இந்த மனுஷனை மதித்து ஒரு தெய்வம் என்கிட்ட குடிகொண்டிருக்குல, அப்போ இந்த மனுஷனை மதித்து வந்த தெய்வத்துக்கு நான் என்ன செய்கிறேன்? என்னுடைய ஆசாபாசங்களுக்கே நான் வந்து அடிபணிஞ்சு போய்கிட்டே இருந்தேன்னா என் தெய்வத்துக்காக நான் என்ன செஞ்சேன்னு இருக்குல்ல. அதனால தெய்வத்துக்காக ஒரு வாரத்தில் ஏழு நாள், மாசத்துல முப்பது நாள்னா அதில் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் தெய்வத்துக்காக நாம் அர்ப்பணித்து அந்த கடுமையான விரதத்தை அந்த தெய்வத்திற்கு நாம காட்டணும். தெய்வத்துக்கு கைமாறா இருந்தா என் பிள்ளை மற்ற நாள் எப்படியோ ஒரு சில நாள் கட்டுக்கோப்பா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தெய்வம் நம்மளை விட்டு விலகாது, நம்மகிட்ட அதிகமாக நெருங்கி பேசுங்கிறதுக்காகத்தான் இப்போ நான் சொன்னதெல்லாம் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். இதை வந்து அன்பர்கள் நீங்கள் கேட்குறவங்களுக்கு புரியும், கேட்குறவங்களுக்கு நாம் என்ன தவறு செய்கிறோன்னு உங்களுக்கு புரியும். அந்த தவறு உங்கள் மனசில் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அந்த தவறை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் தெய்வம் உங்ககிட்ட குல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகிட்ட அதிகமாக பேசும், குல மக்கள்கிட்டையும் அதிகமாக பேசும். அப்படிங்கிறதுனால இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.